வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக் களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நாற்பத்தி இரண்டு, பொருளாதார கண்ணாடி என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பண்டங்கள் உற்பத்தி செய்வதற்கு பூமி பாட்டாளிக்கு இலவசமே முன்னாளில் எங்கும். பண்டங்கள் வரிசையினில் தானியமே முதலாம். பாட்டாளி சமுதாய அமைப்பில் முதல் ஆனார். பண்டங்கள் உற்பத்தி செய்திட்ட மக்கள் பரிமாற்றி வாழ்ந்தார்கள் இடைத்தரகரின்றி. பண்டங்கள் பரிமாற்றம் தனிமனிதன் தொழிலாய் பழக்கத்தில் வந்ததனால் பல தீமை கண்டோம். ஆதி காலத்தில் மனிதர்கள் இந்த பூமியில் வாழத் துவங்கிய பொழுது இந்த பூமி யாருக்கு சொந்தமாக இருந்தது? உழைப்பவர்க்கே உலகம் சொந்தமாக இருந்தது ஒரு காலத்தில். அன்றைக்கு மனிதர்கள் தங்கள் உழைப்பின் மூலமாக இந்த பூமியை பயன்படுத்தி பல வகையான பண்டங்களை உற்பத்தி செய்தார்கள். அப்படி உற்பத்தி செய்வதற்கு அவர்களுக்கு இந்த பூமி இலவசமாகத்தான் கிடைத்து வந்தது. அந்த பண்டங்கள் உற்பத்தியிலும் மனிதனுடைய பசியை போக்குவதற்கு அடிப்படையான தானியங்களே முதன்மை இடம் வகித்தது. அப்போ அந்த தானியத்தை உற்பத்தி செய்கின்ற பாட்டாளி விவசாயி சமுதாய அமைப்பில் முதல் ஆனார். அதனால்தான் திருவள்ளுவர் கூட என்ன சொல்லுவார்? சுழன்றும் ஏற்பின்னது உலகம். உழவர்கள் பின்னாடி தான் இந்த உலகம் தொழுது வணங்கி பின் செல்ல வேண்டும். அப்படி பண்டங்களை உற்பத்தி செய்த அந்த மக்கள் ஒருவருக்கொருவர் அதை பரிமாறிக்கொண்டார்கள். இடைத்தரகர்கள் எவரும் இல்லை. வியாபாரம் என்ற பெயரால் யார் ஒருவரும் இந்த ஒரு பொருளை கொண்டு இன்னொரு இடத்துக்கு செல்வது என்பது இல்லாமல் இவர்களே தங்களுக்குள்ளாக சிறு சிறு குழுக்களாக பகிர்ந்து வாழ்ந்து வந்தார்கள். எப்பொழுது இந்த பண்டங்கள் பரிமாற்றத்தை தனி மனிதர்கள் ஒரு வியாபாரமாக தொழிலாக பழக்கத்திற்கு கொண்டு வந்தார்களோ அன்று முதல் பல தீமைகள் வளர்ந்து வருவதை பார்க்கின்றோம். இதை மாற்றுவதற்கு ஒரே வழி தனி மனிதர்கள் பிடியில் இருந்து வணிகத்தை வியாபாரத்தை விடுவித்து கூட்டுறவு முறையில் திட்டங்களை அமுல்படுத்துவதுதான். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.